சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
ஆரோக்கியம் சார்ந்த தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது வந்து சொரியாசிஸ் சம்மந்தப்பட்ட பாதிப்பாக இருக்கலாம், எக்ஸிமா சம்மந்தப்பட்ட பாதிப்பாக இருக்கலாம். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, நிறைய மருந்து மாத்திரை எடுப்பீங்க. ஆனால் எதுலேயுமே ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. முதல் சரியாகிற மாதிரி இருக்கும், திரும்ப திரும்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய மெடிசன்ஸ் என்னென்னா, உள்ளுக்கு பிளட்டு பியூரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு உண்டான மருந்துகள் எடுக்கும்போது மட்டும்தான் இதிலிருந்து ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். ஸோ இது நம்ம வீட்டில் இருந்தபடியே இருக்கிற மூலிகையை வச்சு நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம்னா, அதிமதுரம், ஆடுதீண்டாப்பாலை, அதோடு சேர்ந்து பரங்கிப்பட்டை, இது மூணும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. முப்பது கிராம் முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுடர் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தண்ணியில் ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளை நீங்கள் கஷாயம் பேசிஸில் குடிச்சு வந்தீங்கன்னா ஆல்ரெடி உள்ள ப்ராப்ளம்ஸ் வந்து படிப்படியாக குறையும். மேற்கொண்டு பாதிப்புகள் அதிகமாகாமல் தவிர்த்துக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஏதாவது ஒரு உணவுகள் எடுக்கும்போது மட்டும் ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அவங்களுக்கு இதை சாப்பிடும்போது ஒரு ப்ரிவென்டிவாக திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த கஷாயம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். வணக்கம், நான் டாக்டர் கனிமொழி பேசுகிறேன்.
மேடத்தோடைய கிளினிக்கு நம்ம வருகை புரிஞ்சிருக்கோம்.
I am in uh, Sivam Siddha Clinic is own to our Doctor Kanimozhi ma'am.
இன்று புதிய கட்டிடத்தில் துவங்கி கனிமொழி டாக்டர் அம்மா அவர்களால் நிர்வாகம் செய்யப்படுகிறது.
அன்பே சிவன் சொல்லுவாங்க. அன்பு நிறைந்த ஒரு மகத்தான ஒரு மருத்துவமனையில்
இலவச மருத்துவ முகாம் எல்லாம் நடத்தி நிறைய பேருக்கு வந்து அதனால் பயனடைஞ்சிருக்காங்க.
கனிமொழி டாக்டர் அம்மா அவர்கள் கைராசி மிகுந்த டாக்டர்.
பலருடைய நோயை போக்கி பலருடைய ஆசிகளையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
Wish you all the best.
Annamalaiyar பூமியில் அவங்க இன்னும் மென்மேலே வளரணும்.
மிகுந்த உச்சத்தை அடையிறதுக்கான எல்லா பலனையும் அண்ணாமலையார் அருள்வார் என வேண்டிக் கொள்கிறேன்.
அவர்கள் வளர என்னுடைய வாழ்த்துக்கள், மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நோய் குறித்த பயமா? இனி வேண்டாம்.
சிவ மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
உங்க கைராசி எங்களுக்கு சூப்பராக இருக்கு.
நான் உயிர் போச்சதே மரத்துக்கிட்ட தான்.
சொன்னது பூரா குணமாயிடுச்சுங்க.
ஆயுர்வேதிக் மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மா கிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன்.
இப்போ இவங்க மருந்து சாப்பிட்றதுனால தான் நல்லா
ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும்.
நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் வந்து கை கால் வலி, மூட்டு வலி, சர்க்கரை நோய், ஆஸ்துமா, சைனஸ், இருதய பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், வாத நோய்கள், மேலும் அனைத்து நாட்பட்ட நோய்களுக்கும்
ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை.